Sojjiyappam இது எப்படி பண்ணுறது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் நமக்கு கேசரி பண்ணி மீதி இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஸ்வீட்டை ஈஸியாக பண்ணிடலாம். இல்லை இந்த ஸ்வீட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பண்ணணுன்னாலும் கொஞ்சம் கேசரி பண்ணிவிட்டு இந்த ஸ்வீட் பண்ணலாம். வெரி ஈஸி ஸ்வீட். எப்படி பண்ணுறதுன்றது இப்போ பார்ப்போம். ஒரு கப்பு மைதா சேர்க்குறேன். இதை நம்ம வேறு எதுவுமே போட போகிறதில்ல, ஜஸ்ட்டு தண்ணி தான் ஊற்றுறோம். தண்ணி ஊற்றி இது கலந்துக்கலாம். இதுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன ஸ்வீட்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக துளி உப்பு அது மட்டும்தான் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்துடலாம். கொஞ்சம் தளர்த்தியாகவே கலந்துக்கலாம், ரொம்ப டைட்டாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துங்க. கேசரி எப்படி பண்ணுறது அப்படின்றது நான் இது வரைக்கும் சொன்னதில்லை, அதுக்கு நான் ஒரு தனி வீடியோ போடுறேன். கலந்த பிறகு நல்லா கையை வச்சு இப்படி திருப்பி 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 கலங்க, கொஞ்சம் சாஃப்டாக்கும். ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விட்டுடலாம். இப்போ நம்ம இது ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வச்சுக்கோங்க பிளாஸ்டிக்கை, இல்லை வாழையில இருந்தால் கூட நீங்கள் போடலாம். ஒரு பேனை நம்ம அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிடலாம். இது சூடான உடனே இதில் எண்ணெயை போடலாம் பொரிக்கிறதுக்கு. இப்போ நெய் இல்லைன்னா எண்ணெய் கையில் தடவிக்குங்க. இப்போ இதிலிருந்து நம்ம மைதா, ஒரு மைதா எடுத்துடலாம். மைதா எடுத்துகிட்டு இதில் வந்து ஒரு சின்னதாக இப்படி தட்டிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுடுங்க. ஸோ இது நான் ஒரு 6 உருண்டை எடுத்திருக்கேன். எண்ணெயை தடவிக்கிறேன். ஸோ இதில் ஒரு உருண்டையை எடுத்து வைக்கலாம். இந்த உருண்டையை அப்படியே மூடிடலாம் நம்ம. இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஷீட்டு நல்லா க்ளீனாக பண்ணிக்கோங்க. க்ளீனாக பண்ணிவிட்டு அதை இது மேலே வச்சு இப்போ இது நல்லா தட்டி விட்டுடுங்க.
இது நீங்கள் செய்ய செய்ய அப்படியே எண்ணெயில் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வரும். நான் இப்போ அடுத்தது செய்யணுன்றதுனால இதை கொஞ்சம் பக்கத்தில் போடுறேன். ஸோ அடுத்தது எடுத்துக்கலாம். ஒரு ஒரு வாட்டி எடுக்கும்போது கொஞ்சம் கலரிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு உருண்டை எடுத்து வைக்கலாம். இன்னொரு பிளாஸ்டிக் ஷீட் வைக்கலாம். வச்சு திருப்பியும் அதே மாதிரி பெருசாக்குங்க. இது கூடுமான வரைக்கும் உடையாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா அது எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். அதனால எண்ணெய் உள்ளே போகாமல் நல்லா கிடைக்கும். அதனால் கூடுமான வரைக்கும் அது உடையாமல் பண்ணுங்கள். நல்லா காஞ்சிருச்சு. ஸோ முதல்ல நம்ம போட்டதுக்கு போட்டுறேன். இது குக்கிங் ஆயில் வந்து நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் போட்டிங்கன்னா கொஞ்சம் எந்த வாசனையும் வராது, அது நல்லாயிருக்கும். கொஞ்சம் கலர் மாதிரி வரும்போது நமக்கு தெரியும். இதை நல்லா கொஞ்சம் ஓரம் வச்சு நம்ம வடிகட்டிடலாம். ஆனாலும் கொஞ்சம் இருக்கும் இதில். அதுக்கு வந்து நம்ம இப்படி ஒரு கரண்டி வச்சு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அழுத்தம் கொடுத்துருங்க. அதிரசத்துக்கு கொடுக்குற மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க. அதில் இருக்கிற எண்ணெய் இறங்குற மாதிரி. அவ்வளோதான். இன்னும் ஒன்று.
ஸோ இந்த வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.